சந்தானத்தின் DDNextLevel படத்தின் முதல் நாள் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? நடிகர் Santhanam சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த நட்சத்திரங்களில் ஒருவர். மன்மதன் படத்தில் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானவர் இவர். இதன் பின் தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்து தனது நகைச்சுவையால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். நகைச்சுவை நடிகராக இருந்த Santhanam ஒரு காலகட்டத்தில் ஹீரோவாக மாறினார். அதன் பின் தொடர்ந்து ஹீரோவாகவே மட்டுமே நடித்து வரும் இவர் நடிப்பில் DDNextLevel திரைப்படம் நேற்று வெளியானது. இந்த படத்தில் கௌதம் மேனன், Selvaraghavan, யாசிகா ஆனந்த் என பலர் நடித்திருக்கின்றனர். மேலும் சந்தானத்தின் நெருங்கிய நண்பர்களும் நடிகருமான ஆர்யா தான் இந்த படத்தை தயாரித்துள்ளார். செய்துள்ள வசூல் தற்போது DDNextLevel திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் படத்தில் முதல் நாள் வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் ரூபாய் 3.5 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. மாமன் படத்தை விட வசூல் செய்து சாதனை படைத்தது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.